ஹலோ நண்பர்களே, குவைத்தி பெண்மணி ஒரு நபரோட தப்பான உறவில் இருந்ததை கண்டுபிடித்த குவைத்தி பெண்ணினுடைய பதிமூன்று வயது மகளை கொல்லுவதற்கு ஊசி போட்டிருக்காங்க. என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தினுடைய உள்துறை அமைச்சரை நேரடியாக செக்யூரிட்டி செக்கிங் வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது சம்மந்தமான வீடியோ வெளியாக இருக்குது. சஹல் ஆப் வந்து இங்கிலீஷ் வெர்ஷன் வந்து கிடச்சிருக்கு. அது சம்மந்தமாகவும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தி பெண்மணி ஒருத்தவங்க ரொம்பவே கீழ்த்தரமான ஒரு வேலையில் வந்து இறங்கியிருக்காங்க. அந்த பெண்ணுக்கு நாற்பத்தி ஏழு வருடம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குவைத்தி பெண்மணி வந்து ஒரு நபரோட தப்பான உறவு வந்து இருந்திருக்காங்க. இதை வந்து அந்த பெண்ணினுடைய பதிமூன்று வயது மகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சதுனாலேயே என்னவோ அந்த பெண்மணி வந்து அந்த கள்ளக்காதலனோட சேர்ந்து தனது பதிமூன்று வயது மகளை இன்னொரு நபருக்கு வந்து பாலியல் ரீதியாக வந்து அவருக்கு வந்து விருந்தாக்கியிருக்காங்க. அதுக்கு பிறகு இன்சுலின் ஊசி போட்டு கொல்லுவதற்கும் வந்து முயற்சி செஞ்சுருக்காங்க. தற்பொழுது இந்த சம்பவம் வந்து போலீஸுக்கு தெரிஞ்சு அந்த குவைத்தி பெண்மணியும் அந்த கள்ளக்காதலன் ரெண்டு பேரையுமே வந்து கைது செய்து சிறையில் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவத்திற்கு பிறகு தாய்மையவே கேவலப்படுத்திய அந்த குவைத்தி பெண்மணிக்கு நாற்பத்தி ஏழு வருட சிறை தண்டனையும் அந்த கள்ளக்காதலனுக்கு பதினைந்து வருட சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டிருக்கு குவைத்தினுடைய நீதிமன்றத்தில். குவைத்தில் இந்த பெண்மணி செய்தது தற்பொழுது பல்வேறு விமர்சனங்களை வந்து கொண்டு வந்துகிட்டு இருக்கு. நீங்கள் வீடியோ பார்த்துருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த பெண்ணுக்கு நாற்பத்தி ஏழு வருட சிறை தண்டனை சரியானதா இருக்குமா இல்லையாங்கிறதா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, குவைத் முழுவதும் செக்யூரிட்டி செக்கிங்கை டைட் பண்ணியிருக்காங்க. உள்துறை அமைச்சர் நேரடியாக இந்த செக்யூரிட்டி செக்கிங்கில் மேற்பார்வை மேற்பார்வையிடுறாங்க. இதனால் இந்த செக்யூரிட்டி செக்கிங்கில் பிடிபடக்கூடியவங்க உடனடியாக குவைத்தை விட்டு வெளியேற்றப்படுவாங்க. அதே போல் டிராஃபிக் ரூல்ஸை மதிக்காமல் ஓட்டக்கூடியவங்களுக்கு ஃபைனும் கடுமையானதாக இருக்கும் அப்படின்ட்டு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. தற்பொழுது நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகளில் அந்த உள்துறை அமைச்சரே நேரடியாக அதை வந்து கண்காணிக்கக்கூடிய ஒரு காட்சிகள் தான். வரக்கூடிய நாட்களில் இந்த செக்யூரிட்டி செக்கிங் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு உள்துறை அமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் சஹல் ஆப் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆப். அது அரபியில் மட்டும்தான் இவ்வளோ நாளாக இருந்துச்சு. தற்பொழுது இங்கிலீஷ்லையும் அதை வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் சஹல் ஆப்பை ஓப்பன் பண்ணி உங்களுடைய அந்த பாஸ்வேர்டு உங்களுடைய ஐடியை போட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய அந்த மூன்று டாட்டை கிளிக் பண்ணிவிட்டு அடுத்த திரை ஓப்பன் ஆகும். அதில் முதல் மூன்றாவது இடத்துல லாங்குவேஜ் அப்படிங்கிறது வந்து இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் அரபியிலிருந்து இங்கிலீஷ்க்கு வந்து மாற்றிக்கொள்ள முடியும். யாருக்கு இது யூஸ் ஆகும் அப்படிங்கிறத பார்த்து கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த செய்தி, குவைத்தி ஒரு நபர் அவருடைய பாட்டியை கொலை பண்ணிட்டு ருமைதி ஏரியாவிலிருந்து தப்பிச்சு ஓடியிருக்காரு. தற்பொழுது அந்த நபரை தேடக்கூடிய பணிகள் வந்து முடுக்கிவிடப்பட்டிருக்கு. குவைத் முழுவதுமே தற்பொழுது தவறுகள், கொலை, கொள்ளை இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. உள்துறை அமைச்சகம் இதனாலேயே அதிக அளவில் தற்பொழுது செக்யூரிட்டி செக்கிங் வந்து நடத்த போகிறதா தெரிவிச்சிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் குவைத்தில் இந்த குற்றங்கள்லாம் நடக்காமல் இருக்கணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.